அம்மா, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும். மாமா கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்றீங்களா? மாமா நைட்டுக்கு வரும்போது ஃபோன் பண்ணி சொன்னா மாமா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவாங்கம்மா. அப்பாட்ட தான் காசு இல்லல்ல, நம்ம அப்பா கிட்ட சொல்ல முடியாதுல்லம்மா. அதனால மாமா கிட்ட சொன்னா மாமா வாங்கிட்டு வருவாங்க. மாமா கிட்ட நீங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர சொல்லி சொல்றீங்களா? ஐ ஜாலி ஜாலி. மாமா போ மாமா ஃபோன் பண்ணி கொடுங்க. மாமா கிட்ட மாமா மாமா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க மாமான்னு நான் சொன்னேன்னா, சரிடா தங்கம், பாப்பாக்காக வாங்கிட்டு வர மாட்டானா என்ன அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருவாங்கம்மா.
ஆமாடா பாப்பா, நீ என்ன கேட்டாலும் மாமா வாங்கிட்டு தருவா, வந்துருவாங்க.
அப்படியாம்மா? அப்ப மாமா கிட்ட என்ன வேணாலும் கேட்கலாமா?
ஆ மாமாட்ட என்ன வேணாலும் கேட்கலாம். மாமா உனக்காக அது கூட செய்ய மாட்டாங்களா என்ன? அதெல்லாம் அம்மா என்ன கேட்டாலும் அம்மாவுக்கு வாங்கி தருவாங்க. ஏன்னா செல்ல தங்கச்சி நானே, அது மாதிரி செல்ல தங்கச்சியோட பொண்ணு நீ, அதனால நீ என்ன கேட்டாலும் வாங்கி தராம இருப்பாங்களா என்னடா தங்கம்? கண்டிப்பா மாமா என்ன கேளு எல்லாம் வாங்கி தருவாங்கடா, கவலையே படாத, மாமா வாங்கி தருவாங்க சரியா?
ஆ ஓகேம்மா.
சரிடா தங்கம், பாலை வச்சு ரெண்டு பேரும் விளையாடலாமா? நீ கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ, அம்மா உருட்டி உருட்டி விடுறேன், ஓ கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எனக்கு உருட்டி உருட்டி விடு, அம்மா பிடிச்சிக்கிறேன் சரியா? ஊஞ்சல்லேருந்து கீழே விழக்கூடாது, கரெக்டாக பிடிச்சிக்கணும். என்னடா?
ஆ ஓகேம்மா. நான் அதெல்லாம் அழகா பிடிப்பேன், ஊஞ்சல்ல இருந்து கீழே விழாம அழகா பிடிச்சுக்கிறேம்மா.
ஆ சரிடா, என் தங்க பிள்ளைன்னா தங்க பிள்ளை தான். எவ்வளோ அழகா பேசுது என் தங்கம்.
சரிம்மா, தள்ளி உட்காந்துக்குவோமா? ஆ சரிம்மா.
தள்ளி உட்காருடா, அம்மா போடுவா. நீ கொஞ்சம் நல்லா பேக்கில் தள்ளி உட்காரு. அந்த தலகாணி இருக்கு பாரு, தலகாணி, அதுக்கு பக்கத்தில் போய் உட்காரு, அப்பதான் நான் தள்ளி விடுவேன்.
அங்கயா? ஆ சரிங்கம்மா, அங்க போய் உட்கார்றேன். ஆ உட்காந்துட்டேம்மா, உருட்டி விடுறீங்களா?
ஆ சரிடா தங்கம். பிரியா. ஆ சுந்தரி, வேலை இருக்காம்மா? இல்லை பிரியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? பால் உருட்டி விளாட்றீங்களா? ஆமாம் சுந்தரி, என்ன வேலை இருக்குது சொல்லு. பிள்ளை விளாட வாமான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தா, சரி பிள்ளை கூட விட விளாடாம நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுதான் அப்படியே பிள்ளைகிட்ட உருட்டி உருட்டி விளாடலாமேன்னு சொல்லி உக்காந்துருக்குறேன். ஆமாம் ஆமாம். அப்புறம் என்ன என்ன அப்புறம் உங்கள் வீட்டுக்காரு? ஆமாம், பிள்ளை ஏதோ உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தா, ஏதோ வீட்டுக்காரர் என்ன அது என்ன கேட்டாங்கறியா? மாமாவை ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர சொல்லுமான்னா. அதான் சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு சின்ன வயசுல எங்கள் அண்ணன் செல்ல தங்கச்சி அப்படின்னு சொல்லி நிறைய வாங்கி தரும். அதான் எனக்கு செல்ல தங்கச்சின்னே அவ்வளோ வாங்கி தரும், செல்ல தங்கச்சியோட பொண்ணு நீனு உனக்கு வாங்கி தராதாடா, நைட்டுக்கு மாமாட்ட ஃபோன் பண்ணி சொன்னோன்னா என்ன கேட்டாலும் வாங்கிட்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் சுந்தரி. அப்படியா, சரி சரி. ஆமாம், அண்ணனுக்கு வேலை கிடைச்சிருச்சா? இன்னுமா வேலை கிடைக்கல? சரி, கிடைக்கிற வேலையை தான் பார்க்கணுமா என்ன? தேடி அலைஞ்சோன்னா எத்தனை வேலை வேணாலும் கிடைக்கும். ஏன் அந்த வேலையை கூட போகக்கூடாதா சொல்லு?
போகலாம் தான் சுந்தரி. அவருக்கு ஏற்ற மாதிரி அவர் கே தேடிட்டு இருக்காரு. அவர் முன்னாடி பார்த்த ஒர்க்கு மாதிரியே இருந்தால் அவருக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும்ல. அதனால அவர் யோசிக்கிறாரு. அதில் கொஞ்சம் டெவலப் பண்ண யோசிப்பார்ல, அதான் பார்க்குறாரு. இல்லைன்னா வேலையாக கிடைக்காது. அவர் அந்த ரூட்லேயே போகலான்ட்டு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால தான் சுந்தரி லேட் ஆகுது. இந்த ஒரு ஐஸ்கிரீம் கேட்குறதுக்கு கூட மாமாட்ட கேளுங்கிறீங்க, என் என் அப்பாட்ட கேளுன்னு சொல்லலாம்ல? சொல்லலாம். காசு இல்லையே, காசு இருந்தால் சொல்லாமல் இருப்பீங்களா என்ன? அப்படியெல்லாம் ஐஸ்கிரீம் கூட வாங்க வழி இல்லாமல் இருக்கலாமா அவங்க அப்பா? அதான் அண்ணே உங்கள் வீட்டுக்காரி. அதுக்கு தான் சொல்கிறேன், ஏதோ கிடைக்கிற வேலையவாது போக சொல்லு. சும்மா இருக்காம கிடைக்கிற வேலைக்காவது போக சொல்லு, சரியா? நம்ம பார்த்த வேலை தான் பார்க்கணும். அந்த சிம்மாசனத்தில் தான் நான் உட்காருவேன் அப்படின்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னொரு வேலையாவது பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி வேலை கிடைக்குதான்னு ட்ரை பண்ண சொல்லு, சரியா? ஆமாம் சுந்தரி, நீ சொல்கிறது கரெக்டு தான். அவர் இன்னைக்கு வரட்டும். அவர் வந்த உடனே கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சொல்லி அவரை நான் வேலைக்கு போக சொல்லணும். ஆமாம், பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் வாங்க கூட வழி இல்லாமல் என்ன பண்ணுறது? சாப்பாடு தான் இங்கே சாப்பிட்டுக்கிறீங்க, ஓகே. குழந்தைக்கு ஐஸ்கிரீம் வாங்கவாது வழி இருக்கணும் இல்லையா? அதுவும் எல்லாமே உங்கள் அண்ணன் வாங்கி தருவாங்கன்னா எப்படி வாங்கி தருவாங்க சொல்லு? முன்னாடி விட அவங்களுக்கு இப்போ செலவு அதிகம்தான் பிரியா. நீ சொல்கிறதும் கரெக்டு தான் சுந்தரி. பாவம் அண்ணன் எங்களுக்காகவும் பார்த்துட்ருக்கு, எவ்வளோதான் செலவு பண்ணும். சரி சரி, நான் அவர்கிட்ட சொல்லி கரெக்டாக போக சொல்லணும். சரி, நான் வந்த உடனே கிடைக்கிற வேலைக்காவது போங்கன்னு சொல்கிறேம்மா. ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்ல வந்தேன். சரி, நான் போவா, நீங்கள் விளையாடுங்க. அக்கா அக்கா, இது மட்டும் சொல்லி கொடுக்கா. இருடி, எனக்கு கொஞ்சம் படிச்சுக்கிறேன். எனக்கு நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் உனக்கு ஃப்ரீயாக சொல்லித்தரேன் சுபி. ப்ளீஸ் சுபி, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதப்ல. நீயா? மா மா அங்கே கொஞ்சம் வாங்கம்மா, எனக்கு சொல்லி கொடுக்கணும். அம்மாவே வேலை தானே பார்த்துட்டு இருக்கு. அத்தை அப்புறம் திட்டுவாங்க வேலை பார்க்கலன்னா. அவங்களே சொல்லி விட்ருக்காங்க மழை நின்னோன்னே எல்லாத்தையும் க்ளீன் பண்ண சொல்லி. அதனால அம்மா பண்ணிட்டு இருக்கு. நீ பேசாமல் இரு, படி. நீயா ரீட் பண்ணிட்டு இரு. நான் படித்து முடிச்சோன்னே உனக்கு நிறைய சொல்லித்தரேன், சரி? அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாத சுபி. நீயும் சொல்லி கொடுக்க மாட்டேங்கிற, அம்மாவையும் கூப்பிட சொல்ல மாட்டேங்கிற. என்ன அப்படி எனக்கு யாரு தான் சொல்லி தர்றது சோபியக்கா? நீயாவது சொல்லி தரணும், இல்லை அம்மாவையாவது கூப்பிட வைக்கணும். அம்மாவே கூப்பிடக்கூடாது, நீயும் சொல்லி தரக்கூடாது. ஆனா நீ மட்டும் நல்லா படிக்கலாம், அப்படிதானே? லூஸ் மாதிரி பேசாதடி. நான் என்ன வேணும்னா உனக்கு சொல்லி தராம இருக்கேன்? தரேன் தானே சொல்கிறேன். ஒரு நிமிஷம் இரு, படிச்சு முடிச்சுட்டு தானே உனக்கு சொல்லி தரேன்றேன். ஏன் இப்படி பண்ற சுபி? அம்மா என்னடா கூப்பிட்டியா? அம்மா நீங்கள் போய் வேலையே பாருங்கம்மா. அப்புறம் அவங்க திட்டினாங்கன்னா கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு.
அதாம்மா சொல்கிறேன், இவ சொல்லி கொடுக்க சொல்கிறாம்மா. நான் சொல்லித்தரேன்டி அப்புறம் அப்படிங்கிறேன். அதை ஆனால் கேட்க மாட்டேங்கிறா. உங்களை கூப்பிட்டுட்டு இருக்கா சொல்லி கொடுக்க. சுபி, அம்மாவுக்கு இன்னும் கொஞ்சம் குப்பை அள்ளி போட வேண்டியது இருக்குடா, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன் சரியா? நீ அது வரைக்கும் படிமா, நீயா படிச்சுட்டு இரு. இதை இல்லைன்னா ஏதாவது எழுதிட்டு இரு, அம்மா வந்து அப்புறம் சொல்லித்தரேன். இல்லை அக்கா சொல்லித்தரேங்கிறாள்ல. எங்கம்மா அக்கா சொல்லியே கொடுக்க மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, ஏன் இப்படி பண்ணுற? சொல்லி கொடுத்தா என்ன சோபி? அம்மா அவ சொல்கிறா, நீங்களும் கேட்டுட்டு பேசுகிறீங்களா? நான் என்ன சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னா சொல்கிறேன், இல்லை சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறேனாம்மா? நான் படிச்சுட்டு சொல்லித்தரேன்னு தானே சொல்கிறேன். எனக்கு அப்புறம் டைம் ஆகிடும், அப்புறம் டைம் இருக்காது. அதுக்காக தாம்மா சொல்கிறேன். நீங்களும் புரியாமல் பேசுகிறீங்க பார்த்தீங்களா? சரி சரி, அக்கா படிச்சுட்டு உனக்கு சொல்லி தருவாளாம். நீ அது வரைக்கும் ஏதாவது வாசிச்சுட்டு இரு சரி? அம்மா அந்த குப்பையை அள்ளி போட்டு வரேன். சொன்னால் கேட்கவே மாட்டேடி நீ மட்டும். கொண்டா நானே சொல்லித்தரேன். என்னையும் படிக்க விட மாட்டே போல, நை நைன்ட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். பா படித்தாலும் கொடு, முதல்ல உனக்கு சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் நானே படிச்சுக்கிறேன். ஏன்னா சோபி அக்கா, நீ பாவம், நீ படி, அப்புறம் எனக்கு சொல்லித்தா. அப்புறம் எதுக்கு அம்மாவை கூப்பிட்டா? லூசு.
யார் இந்த பிள்ளையா? இந்த வீட்டில் இருக்கிறாவோ? பிள்ளைலா பிள்ளைலா படிச்சுட்டு இருக்குதுவோ? குடிசைக்கே ஆள் எதுவும் வந்திருக்கா? யாரும் இங்க வேலைக்கு வந்திருப்பாவளோ? அவிய பிள்ளைகளா இருக்குமோ? பிள்ளைலா இந்தம்மா குட்டி பொண்ணு.
குட்டி பொண்ணா? எங்களோட பேர் யாரும் இங்க குட்டி பொண்ணு இல்லையே தாத்தா. யாரை குட்டி பொண்ணுன்னு கூப்பிடுதியா?
அடடடா, குட்டி பொண்ணு நீங்க யாரும் பேர் இல்லையா? சரி, நீ குட்டியா தானம்மா இருக்க, அப்படி குட்டி பொண்ணு தானே? ஆ, உங்க அக்காவையாவது நெட்ட பொண்ணுன்னு சொல்லலாம்.
தாத்தா நெட்ட பொண்ணா? ஹைட்டா இருக்கிறதுனாலயா தாத்தா கியூட்டா பேசுறீங்க?
அப்படிலா? சரி சரி. ஆமா, இந்த வீட்டில் நீங்க என்ன இருக்கியா? யாருன்னு எனக்கு புரியல, தெரியல யாருன்னு.
தாத்தா நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியலையா?
ஆமா தெரியல.
சரி அதை விடுங்க, நாங்க யாருன்னு அப்புறம் சொல்றோம். நீங்க யாருன்னு சொல்லுங்க, அப்புறம் நாங்க யாருன்னு சொல்றோம்.
<laughs> சின்ன பிள்ளையில இருந்தாலும் விவரமா தான் பேசுறிய. நான் யாருன்னு சொன்னாதான் நீங்க யாருன்னு சொல்லுவீங்களா? சரியா போச்சு. அப்ப நான் யாருன்னு சொல்லிதான் ஆகணுமோ? நான் வந்து ஒரு தாத்தா.
<laughs> நீங்க ஒரு தாத்தாவா?
ஆமா, நான் ஒரு தாத்தா. நீங்க யாரு? நான் யாருன்னு கேட்டீங்கல்ல, இப்ப நான் வந்து என்ன சொல்லிட்டேன், நீங்க யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
அதுவா தாத்தா, நீங்க வந்து தாத்தா, நான் வந்து பாப்பா.
ஆட குட்டி பொண்ணு, ரொம்ப விவரமா இருக்க. நீ பாப்பாவாக்கும் நான் தாத்தான்னு சொல்லவும் அது யாரு?
அது இந்த பாப்பாவோட அக்கா.
ஆத்தாடி, இந்த சின்ன பிள்ளைகள்ட்ட பேசி நம்மளால சமாளிக்க முடியாது போல, இப்படி பேசுதுங்க. பாப்பாவோட அக்காவா? ஏமா சரி, விவரத்துக்கு வாங்க. யார் என்னன்னு உங்களை யாருன்னு தெரிய மாட்டேங்குதுமா. இந்த வீட்டுல ஆள் இல்லாமல கிடந்துச்சு. இப்ப ரெண்டு பிள்ளைய உட்காந்து படிச்சுட்டு இருக்கியல்ல. உங்க அம்மா இங்க வேலைக்கு வந்திருக்காவளா? இங்க வேலை பாக்குறாவளா?
ஆமா தாத்தா. ஆ ஏய் சுபி சுமாரு. இல்லை தாத்தா, இவங்க வந்து எங்கள் ரிலேட்டிவ் தான்.
ரிலேட்டிவ்னா சொந்தக்காரங்களா?
ஆமாம் தாத்தா, எங்கள் சொந்தக்காரவங்க வேணும் இவங்க.
சொந்தக்காரங்கிறீங்க, இந்த வீட்டில் இருக்கீங்க. ஏம்மா அந்த வீட்டில் அத்தனை ரூம் இருக்கு, வீடு அவ்வளோ பெரிய வீடு, அந்த வீட்டில் இல்லாமல் சொந்தக்காரன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் அவங்கள இருக்க வச்சிருக்காக. ஏங்கம்மா கொஞ்சம் வசதி இல்லையோ?
யார் தாத்தா வசதி இல்ல?
நீங்க உங்க அப்பா அம்மா எல்லாம்.
ஆஹா, அப்படிலாம் இல்லை தாத்தா.
ஏம்மா என்ன சொல்லுதிய, வேலைக்கு வந்திருக்கேங்கிறியா? அப்புறம் சரி விடுங்க, சின்ன பிள்ளைய உங்களுக்கு என்ன தெரியும்?
எங்களுக்கு எல்லாம் தெரியும் தாத்தா.
ஏ அப்பா, குட்டி பொண்ணு என்ன விவரமா பேசுது.
என் தங்கச்சி சரியான வாய் பேசுவா தாத்தா, அதான் உங்ககிட்ட அப்படி பேசுறா.
ஆமாம்மா, நான் கூட என்னமோ நினைச்சு இந்த பேச்சு பேசுது இந்த புள்ள.
தாத்தா நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நாங்களும் சொந்தக்காரங்க தான்.
நீங்களும் சொந்தக்காரங்களா தாத்தா? உங்களுக்கு இது மாதிரி வீடு கொடுத்துருக்காங்களா இல்ல அந்த வீட்ல இருந்துக்கிறீங்களா?
சொந்தக்காரங்கன்னோன்னு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறியா? நாங்கள் ரொம்ப நெருங்கிய சொந்தம்மா, அதனால எங்களுக்கு இந்த மாதிரி வீடெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த வீட்டிலே தான் நான் தங்கியிருக்கிறேன். நானே என் ஒய்ஃப் எல்லாம் அந்த வீட்டில் தான்மா தங்கியிருக்கோம்.
ஓ, நாங்க தூரத்து சொந்தமோ தாத்தா, அதனால தான் இந்த வீடா? நீங்க நெருங்கிய சொந்தமா?
நீங்கள் எப்படி சொந்தம்னு எனக்கு தெரியலையே. சொந்தன்றீங்க, சொந்தக்காரங்களை இப்படிலாம் வைக்க மாட்டாங்க. என்னன்னு தெரியலம்மா. நல்லா ஜாலியாக பேசுறீங்க. பொழுதுபோக்குக்கு இப்படி வாக்கிங் போகலான்னு சுற்றி வரலான்னு வந்தேன். <laughs> உங்ககிட்ட பொழுது ஓடி போச்சு.
டெய்லி வாங்க தாத்தா, பேசிட்டு இருக்கலாம்.
தாத்தா எங்களுக்கு படிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் படிக்கணும் தாத்தா. அவளுக்கு வேற சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்கா, அவளுக்கு நான் சொல்லி கொடுத்து முடிச்சுட்டு நானும் படிக்கணும் தாத்தா, அதனால டைம் ஆகிடும். பாய் தாத்தா.
அப்படியா? ரெண்டு பேரும் நல்லா படிப்பீங்களோ? நல்லா படிக்கிறதுனால தான் பிள்ளை அப்படி சொல்லுது. சரிம்மா, ரெண்டு பேரும் படிங்க. நாளைக்கு சாயங்காலமா நான் வரேன், ஸ்கூல் போயிட்டு வாங்க.
ஆ ஓகே தாத்தா, பாய் தாத்தா.
ம், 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 ம்.
பூங்குயிலே பூங்குயிலே இத்தனை நாளாக நான் காத்திருந்தேன், இத்தனை நாளாக காத்திருந்தேன்.
அது நான் பாடின மெட்டுக்கு பாட்டு பாடிட்ட. ஏம்மா உனக்கு பாட்டெல்லாம் தெரியுமா?
ஆ, நீங்க பாடினது இந்த பாட்டு தானே தாத்தா? எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சனா? எனக்கு தெரியும் பாட்டெல்லாம்.
சரி, இன்னொரு மெட்டு பாரு பாடுறியா?
ஆ பாடுங்களே.
அ, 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 அ. எங்க பாடு.
தாத்தா இதெல்லாம் ஜூஜூபி. அத்தை மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன் அத்தனையும் எப்படி தாத்தா?
ஆத்தாடி, பிள்ளை நல்ல விவரமா தான் இருக்கிய, எப்படி பாட்டு பாடுற? சரி, நீங்க படிக்கணும். நீங்க தாத்தா நாளைக்கு வரேன். என்னம்மா, நாளைக்கு வந்து ரெண்டு பேரும் ஜாலியா பாட்டு கதை படிப்போம், சரியா?
ஓகே தாத்தா, டன்.
ஆ டன்.